இந்த ஆண்டு செப்டம்பர் 21 தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை அமைந்துள்ளது. மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருள். பட்சம் என்றால் 15 நாட்கள் கியாண்ட ஒரு கால அளவாகும். நம்முடைய முன்னையார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக பித்ருலயாகத்திலிருந்து பூலயாகத்திற்கு வந்து நாம் அளிக்கும் தர்ப்பணம், தானம், வழிபாடுகள் பேயான்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்கும் காலமாகும். மறைந்த நம் முன்னோர் பித்ரு லோகத்திலிருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மகாலயபட்சமாகும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது மகாலயபட்சம் காலமாகும். வருடத்தில் மற்ற மாதங்களில் வரும் அமாவாசை என்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதியில் சிராத்தம் முதலியன செய்வோம். ஆனால் மகாலய பட்ச காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அனைத்து முன்னோரையும் அப்போது நினைவு கூற வேண்டும். புனித நீர்நிலைகள், கடலுக்கு சென்று புனித நீராடி நம் முன்னோர் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தித்து வர வேண்டும். வயதில் பெரியவர்களுக்கும் கற்றறிந்த அறிஞர்களுக்கும் ஆடைகள், ஏழைகளுக்கு பசிக்கு உணவு, படிக்க சிரமப்படும் மாணவர்களுக்கு கல்வி உதவி தொகை என தானம் அளிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியுடன் நம்மை நன்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். அதன் மூலம் பித்ரு சாபம், பங்காளிகளின் சாபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவை விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மகாலயபட்சம் என்பது புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அல்லது ஆவணி பெளர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும். புரட்டாசியில் வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை எனப்படும். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை என்றும் அளிக்கப்படும் தர்ப்பணம் ஏம தர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். மகாலயபட்சம் ஆரம்பிக்கும் நாளன்று நம் முன்னோர்களை அவரவர்கள் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி அனுமதிப்பாராம். நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் நம் இல்லம்தானே. எனவே அவர்கள் மகாலயபட்சமான 15 நாட்களும் நம் இல்லத்தில் வந்திருப்பதாக நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை சுத்தமாக வைத்திருந்து நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை விருத்தியடைவது உறுதி. மகாலயபட்சம் தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும் என்பது நிச்சயம். இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற்று வந்த சுபகாரியங்கள், முன்னேற்றம் ஆகியவை தடையின்றி நடைபெறும். முன்னையார்களின் ஆசியால் பித்ரு சாபம், பித்ருதயாசம் ஆகியவை நீங்கும். மகாலய பட்சத்தின் இந்த 14 நாட்களும் முன்னோர் வழிபாட்டினை செய்வது சிறப்பு. புண்ணிய நதிக்கரைகள், தீர்த்தக்கரைகள், ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும். முடியாதவர்கள் காகத்திற்கு அன்னமிடலாம். பசுவுக்கு அகத்திக்கீரை, புல், பழம் கொடுக்கலாம்.